சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் குருவருளும் அண்ணாமலை பெருமான் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய இன்றைய ஞான சிந்தனையில் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளி செய்த நால்வர் நான்மணி மாலை என்ற நூலில் இருந்து முப்பத்தி ஐந்தாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இந்த முப்பத்தி ஐந்தாவது பாடல் நம்பி ஆரூரருக்காக அருளி செய்யப்பட்ட அற்புதமான ஒரு பாடல். அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் என்ற யாப்பில் அமைந்தது. முப்பத்தி ஐந்தாவது பாடல். செல்வ நல் ஒற்றியூரன் செய்ய சங்கிலியால் ஆர்த்து மல்லல் அம் பறவை தன் கண் மாழ்குற அமிழ்த்து அமிழ்த்துமேனும் அல்லும் நண்பகலும் நீங்காதவன் மகிழ் அடியில் எய்தி நல்ல இன்பு அடைந்து இருப்பன் நம்பி ஆரூரன் தானே. இந்த இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா நம்பி ஆரூரருடைய வாழ்க்கையை அப்படியே ஒரே ஒரு பாடல்ல நமக்கு கொடுத்து அருள் செய்கின்றார் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள். இதுல பாருங்க, செல்வ நல் ஒற்றியூரன், இது யார் என்றால் நம் சிவபெருமான். ஒற்றியூர் என்ற தலத்தில் இருக்கக்கூடிய நம் சிவபெருமான். செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே என்று சொல்லுவது போல செல்வ நல் ஒற்றியூரன் அப்படிங்கிற குறிப்பை சொல்லிட்டு செய்ய சங்கிலியால் ஆர்த்து. செய்ய என்றால் செம்மையான குணம், செம்மையான நிறம் இரண்டையுமே சொல்ல முடியும். நல்ல ஒரு குணத்தை கொண்ட சங்கிலி நாச்சியார் என்ற ஒரு பெண்ணை திருமணம் முடித்து வைக்கின்றார் நம் பெருமான் நம்பி ஆரூரருக்கு. இது இரண்டாவது திருமணம். ஆனா அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா மல்லல் அம் பறவை தன் கண் என்று சொல்லுகின்றார். அதாவது பண்பும் பண்பும் அழகும் நிறைய இருக்கின்ற பரவை நாச்சியார் என்ற ஒரு குறிப்பு. பண்பும் அழகும் ஏகத்துக்கு இருக்கின்ற பரவை நாச்சியார். அதாவது உலகியல்ல பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு என்னென்ன லட்சணம் அப்படின்னு நாம சொல்றோமோ, உடல் லட்சணமா இருந்தாலும் சரி அல்லது குணத்தினால் சொல்ல சொல்றதா இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்கும் மொத்த உருவமாக இருந்திருக்கின்றார்கள் பரவை நாச்சியார். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை நம் நம்பி ஆரூரருக்கு பெருமான் திருமணம் முடித்து வைக்கின்றார். பறவை தன்கண் மாழ்கு உற, அதாவது ஆஹ் பெருமான பெருமான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு நம் நம்பி ஆரூரருக்கு. நம்பி ஆரூரரும் அதை மிகுந்த ஆஹ் ஆனந்தத்தோடு ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஏன்னா இது வந்து கைலாயத்தில் இருந்து வந் தொடருகின்றது என்பதை உணர்ந்து அதை மகிழ்ச்சியோடு எடுத்துக்கிறாரு. ஆனா அதுலேயே அமிழ்ந்து விடுகின்றாரா? இன்னைக்கு நாம வந்து ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு வார்த்தை என்ன சொல்லுவோம்னா, நம்பி ஆரூரர் ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொச்சையாக பேசுபவர்கள் நிறைய பேரை நாம பார்க்கிறோம். ஆனா இது எல்லாம் அப்படி சொல்லுவதே பாவத்தை சம்பாதிக்கின்றார்கள் என்பதை அவர்கள் உணர்வது கிடையாது. ஏன் அப்படின்னா, கல்யாணம் பண்ணினாரு, இரண்டு கல்யாணம் பண்ணினாலும் நம்மை போன்று உலகியலில் அழுந்தாமல் இருந்தார். யோசிச்சு பாருங்க, அழகான ஒரு மனைவி கல்யாணம் பண்றாரு, அடுத்த நாள் காலையில குளிச்சு முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிடுறாரு. நம்மள யாராவது ஒருத்தர் அப்படி செய்ய முடியுமா? ஒரு நாள் நம்ம செய்யலாம், நானும் சிவனடியார் தான் தெரியுமா, நான் செய்யறேன் தெரியுமான்னு. ரெண்டாவது நாள் மூணா மூணாவது நாள் தொடர்ந்து இதை செய்ய முடியுமா என்றால் செய்ய முடியாது. ஆனால் நம் சேக்கிழார் பெருமான் இதை பதிவு செய்கின்றார். தினமும் காலையில் எழுந்து போய் நம்ம ஆரூர் பெருமான தரிசனம் செய்வதுதான் நம் நம்பி ஆரூரருக்கு தலையாய ஒரு கடனாக இருந்த இருந்தது. இந்த இரண்டு பெண்கள் மேல் அவர் கொண்ட காதல் எந்த அளவுக்கு இருந்ததோ, ஆனால் ஆரூரன் மேல் நம்பி ஆரூரர் வைத்திருந்த காதல் தனி. அவரை தான் பிரி எங்கனம் நான் பிரிந்திருக்கேன், எங்கனம் நான் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே என்று ஒவ்வொரு இடத்துலையும் உன்னை நான் பிரிஞ்சிருக்கிறனே சாமி, உன்னை பிரிஞ்சிருக்கிறனே சாமி தலையாத்திரை போவாரு. ஏன்னா அவருடைய பணி என்னன்னா, நம்ம காழிப்பிள்ளையார் போலவும் நம் அப்பர் பெருமான் போலவும் தலையாத்திரை சென்று அந்த பாடல்களை, அந்த தலத்தின் உள்ள பெருமைகளையும் அந்த தல ஆலயங்களையும் எல்லாருக்கும் அறிமுகம் செய்து வைப்பதுதான் நம்பி ஆரூரர் தலையாய கடமையாக எடுத்திருந்தார். ஆனா கிளம்பி போறாருல்ல, போறவருக்கு மனசு தாங்காது. எங்கனம் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையேன்னு சொல்லிட்டு ஓடியாந்துருவாரு. அப்புறம் இங்க ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு சரி சாமி நான் மறுபடியும் அந்த தலையாத்திரை போறேன் அப்படின்னு அடுத்தது ஆரம்பிப்பாரு. அவருடைய செலவு நயப்பு என்றதை பார்த்தீங்கன்னா எத்தனை முறை திரும்ப திரும்ப வந்துட்டு மறுபடி கிளம்புறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா ஆரூரர் மேல் நம்பி ஆரூரர் வைத்திருந்த காதல் அப்படிப்பட்ட ஒரு காதல். சரி, இப்படி இரண்டு பெண்களை திருமணம் செய்தாரே, அதுக்கப்புறம் அவருடைய கவனமெல்லாம் எங்க இருந்தது அப்படின்னா, ஆஹ் நம்பி ஆரூரரின் கவனம் மகிழ் அவன் அடியில் அல்லலும் அல்லும் நண்பகலும் நீங்காது இருந்தது. எங்க அப்படின்னா சிவபெருமானின் திருவடியில். சிவபெருமான் திருவடியில தான் அவருடைய கவனம் முழுவதுமாக இருந்தது அப்படிங்கிற பதிவினை நாம பெரிய புராணத்திலும் பார்க்க முடிகின்றது. அதே நேரத்துல ஆஹ் இதற்கு முன்னால நாம சிந்திச்ச நூல் சோணசைல மாலையிலையும் நாம பார்த்திருக்கிறோம். இப்போ நால்வர் நான்மணி மாலையிலையும் பார்க்கிறோம். இதை இன்னொரு விதமாகவும் நாம இதுக்கு பொருள் பார்க்கலாம். அதாவது சங்கிலி அப்படின்னு சொல்றது வந்து நம்மளை பிணைக்கின்ற ஒரு விஷயத்தை வந்து சங்கிலின்னு சொல்ற ஒரு வழக்கம் உண்டு. இன்னைக்கும் நாம பார்க்கலாம்ல, அந்த சங்கிலியை போட்டு கதவை பூட்டு அப்படின்னு சொல்லுவோம். பிணைக்கின்ற ஒன்றை சங்கிலி என்று சொல்லும் வழக்கம் உள்ளது. அதாவது இதை வந்து ஒரு ஒரு பெண்ணாக பார்க்காமல் அந்த சொல்லை மட்டும் எடுத்தோம் அப்படின்னா நம்பி ஆரூரரை பெருமான் என்ன செய்கின்றார், சங்கிலியால் பிணைக்கின்றார்.
அதுக்கு அடுத்தது பறவையில் தள்ளிவிடுகின்றார். பறவை என்றால் கடல். யோசிச்சு பாருங்க, அப்பர் பெருமானுக்கும் நம்பி ஆரூரருக்கும் என்ன வித்தியாசம்? ஒண்ணுமே கிடையாது. அங்கேயும் அவரை கல்லில் கட்டி கடலில் போட்டார்கள். கட்டி தானே போட்டாங்க, பிணைத்து தானே வந்து கடல்ல தூக்கி போட்டாங்க நம்ம அப்பர் பெருமான. ஆனா இதுல என்னன்னா, அதில் செய்தது சமணர்கள் பழிவாங்கும் உணர்வில், இங்க செய்தது சிவபெருமான். ஏன் அப்படின்னா, நீ ஏற்கனவே ஆசைப்பட்ட அதுல இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெருமான் அதை செய்தார். இங்கேயும் சங்கிலியால் பூட்டி பறவையில் தள்ளிவிடுகின்றார். ஆனால் ஆனால் நம் நம்பி ஆரூரர் ஐந்தெழுத்தின் துணை கொண்டு பெருமானின் திருவடிகளை மனத்தில் வைத்துக்கொண்டு உலகியலில் அழுந்தாமல் மேல் எழுந்து வந்தார் அப்படின்னு சொன்னாக்க அது மிகையாகாது. ஆக நாம புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உலகியல்ல நாம பார்க்கின்ற எந்த விஷயமாயிருந்தாலும், அப்பர் பெருமான் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, அப்பர் பெருமான் கடல்ல கட்டி தூக்கி போடுறாங்க, கல்ல கட்டி கடல்ல தூக்கி போடுறாங்க. ஐந்தெழுத்து மட்டுமே சொல்லி கரையேறி வந்தவர். இரண்டு திருமணத்தை புரி புரிய வைத்து அருள் செய்தார் நம் சிவபெருமான். ஐந்தெழுத்தின் புனை பிடித்து அதில் இருந்தும் மீண்டு வருகின்றார் நம் நம்பி ஆரூரர். ஆக இந்த உலகத்தில் நமக்கு எப்படிப்பட்ட சிரமமாக இருந்தாலும் சரி, பாசப்பிணைப்பாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை பளுவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு ப பிணைப்பாக இருந்தாலும், ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல நாம இது ரெண்டுத்துல தான் ஒரு ஒரு மயக்கத்துல மாட்டிக்கிறோம். உலகியல், அதாவது உலகியல்னு சொல்றக்கூடிய எல்லாமே ஒரு கல்லு தான், அது நம்மளை அழுந்து அழுத்தி விடுகின்றது இந்த உலகியல் என்ற கடலில். அதே மாதிரி பாசம் என்று சொல்லப்படுவது அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள், இந்த மாதிரி பாசம். இதில் இரண்டில் எதில் நாம் அழுந்தினாலும் அல்லது இரண்டிலுமே அழுந்தினாலும் ஐந்தெழுத்தின் புனையோ துணையோடு நாம் வெளியில் வர முடியும் என்று வாழ்ந்து காட்டியவர்கள் நம்பி ஆரூரரும் அப்பர் பெருமானும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக ஐந்தெழுத்தை துணையாக பிடிப்போம். இந்த உலகியலில் இருந்து நாமும் கண்டிப்பாக மீண்டு வெளியில் வருவோம் என்ற ஒரு உறுதிப்பாட்டினை எடுத்து நாம திருப்பதிகங்கள் அதை பிடித்து கொண்டால் போதும். யோசிச்சு பாருங்க, அப்பர் பெருமான் அவருடைய வாழ்க்கையில நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன அப்படின்னா, அழகான திருமுறைகளை பாடி உழவாரம் செய்ய செய்ய அந்த வினைக்கட்டு அவரை விட்டு நீங்குகின்றது. நம்பி ஆரூரர் பாடுவதற்காகவே பிறவி எடுத்து வந்தவர். காழி பிள்ளையார் பாட்டின் மூலமாகவே வினைகளை அறுக்க முடியும் என்று காண்பித்தவர். ஆக நம்ம மூவர் முதலிகளையும் நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாடல் ஒன்று போதும் இந்த வினையில் இருந்து, இந்த கட்டில் இருந்து நாம் வெளியில் வர முடியும் என்பதை அற்புதமாக வாழ்ந்து காட்டினார்கள். ஆக திருமுறைகளை நாம் கண்டிப்பாக ஓத வேண்டும். முற்றோதுதல் தொடர்ந்து நாம் செய்து கொண்டே வந்தால் நம் வினைக்கட்டு அரும், நாமும் பெருமானின் திருவடியில் என்றுமே இருக்க முடியும் என்ற உறுதிப்பாட்டோடு இன்றில் இருந்தாவது, இதுவரைக்கும் ஆரம்பிக்கலைன்னா இன்றில் இருந்தாவது நம்மை பிணைத்திருக்கும் சங்கிலியும் நம்மை பிணைத்திருக்கும் கடலில் இருந்தும் நாம் வெளியில் வருவதற்கு திருமுறைகள் என்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தின் வடிவமாக இருக்கின்ற திருமுறைகளை கெட்டியாக பிடித்து பெருமானின் திருவடியை அடைவோம் என்று சொல்லி முப்பத்தி ஐந்தாவது பாடலை நிறைவுக்கு கொண்டு வருவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.